கோபாலண்ணா, உனக்கு தம்பி பாப்பா பிறந்திருக்காம என்கிட்ட நீ சொல்லவே இல்ல. சும்மா முண்டகனி முண்டகனி சண்டை இழுப்ப. தம்பி பாப்பா பிறந்திருக்கிறது என்கிட்ட சொல்லவே இல்ல. எங்களை மிட்டாயெல்லாம் நீ தரவே இல்ல. எப்ப தருவ மிட்டாய்?
என்ன முண்டகனி சொல்லுத? கோபாலுக்கு தம்பி பாப்பா பிறந்துட்டா? எப்ப பிறந்துச்சு? ஏன்டா ஒருத்தர் சொல்லவே இல்லை. எங்க அம்மா கூட என்கிட்ட சொல்லலையே. தம்பி பாப்பா பிறந்துட்டுன்னா அப்ப கோபால மிட்டாய் தான் எங்களுக்கு.
தம்பி பாப்பா வீட்டுக்கு வரட்டும், அப்புறம் நான் உங்களுக்கு சாக்லேட் தரேன். சரி, இவ்வளவு நாள் உங்க ரெண்டு பேரையும் ஆளே காணாம எங்க ஊருக்கு போயிட்டு வரல, தான் ஊர்ல இருந்து வந்திருக்கீங்களோ?
ஓ பொண்டாட்டி வளகாப்பு முடிஞ்சு ஊருக்கு போனதை நீ கிணத்துக்கு வீட்டுக்குன்னு அலையதான், ஊருக்குள்ள வரவே இல்லை. நாங்க ஊருக்கும் போல எங்கேயும் போல வீட்லயே தான் இருக்கோம். நீ எங்க வீட்டுக்குள்ள வந்தா தானே தெரியும் நாங்க ஊர்ல இருக்குது. நீ தான் எங்க வீட்டுக்கார மண்டிக்கு அப்புறம் எப்படி உனக்கு தெரியும்?
எல்லாம் உனக்கு என்ன, உனக்கு உங்க அப்பா அத்தை சோறு போடுதா, நீ உன் பாட்டு திங்க தூங்குதான் விளையாடுதான்னு உன் பாட்டு இருக்க. நான் அப்படி இருக்க முடியுமால? உங்களை வீட்டுல இருக்கல இல்லைன்னு பார்த்துட்டாலே எனக்கு சுவாலி, எனக்கு 1008 சுவாலி இருக்கு. ஏன் ஜாலி செய்தது ஒரு ஆளையும் காணும். இவன் என்ன செய்தான் பாத்துட்டு இருக்க எனக்கு சுவாலி.
கோபாலு, தம்பி பாப்பா வீட்டுக்கு வந்தது சொல்லு. தம்பி பாப்பா பாக்குறதுக்கு நானும் குள்ளமணி ஒரு நாள் வாரேன், சரியா? தம்பி பாப்பாவை பாக்குறதுக்கு.
ஏன் முண்டகனி நம்ம ரெண்டு விளையாட போமா? கோபால்டே பேசிட்டு இருந்தா போர் அடிக்கல. வா நம்ம ரெண்டு விளையாட போவோம். நாளைக்கு வேற பள்ளிக்கூடம் திறந்துரும். இன்னைக்கு ஒரு நாள் தான் எவ்வளவு விளையாட முடியுமோ விளையாண்டுக்கலாம். வா நம்ம விளையாட போவோம். செல்லதாயக்கா, நீ கதையை கேட்ட அந்த கோபால் பையன் இருக்க மாதிரி கோபால் பையன் பொண்டாட்டி வளகாப்புல அங்க ஊருக்கு அனுப்பி இவங்க ஊர்ல எவ்வளவு வச்சுக்கிட்டாலே தானே உனக்கு தெரியுமா தெரியாதா? எனக்கு என்ன சொல்றது மாடத்தி, அவனை பார்க்க அப்படின்னு தெரியலையே. எப்பவும் கிணத்துலேயே கிளப்பி கிடக்கா. இங்க ஊருக்குள்ள ஒரு நாள் வந்த மாதிரிலே மாறி எவ்வளவு வச்சுக்கிட்டாலேதான். ஊருக்குள்ள அப்படிதான் பேசிக்கிட்டா அரசல் பரசலா வச்சுட்டாலேதான் வச்சுக்கிட்டு அலையுதான். அதான் உனக்கு தெரியுமா தெரியாதான்னு கேட்கேன். நேத்து கூட கடைக்கு போனேனே, அவனும் கடைக்கு வந்திருந்தானே. ஒண்ணு ஒரு ஆள் அப்படி ஒண்ணு சொன்ன மாதிரி தெரியலையே. அவனை பாக்குறதுக்கு அப்படி ஒண்ணு தெரியலையே. அவன் மூஞ்சி சத்துல அலையுதான், பொண்டாட்டி பிள்ளைகள் இல்லாம கஞ்சி தண்ணி குடியாம அவன் எவ்வளவு வச்சுக்கிட்டு அலைய பாப்பான். வச்சுக்கிட்டாங்க நல்லா மினுக்கு சிமிட்டு அலைவானே. இவன் அப்படி ஒண்ணு அலைஞ்ச மாதிரி இல்லையே. மினுக்கு சிமிட்டு அலைஞ்ச அந்த ஊர்ல இருந்த ஆளையெல்லாம் என்ன சொல்லும்? பொண்டாட்டி அங்க பேரு காத்து கிடந்து இவனை பாரு மினுக்கு சிமிட்டு அலைதான் பாரு. எவ்வளவு பார்க்க அப்படி அலைதானே தெரியல. அப்படி சொல்லுவானு அப்படி அலைவானா இருக்கும் பாவம் போல. எந்த புத்துல எந்த பாம்பு இருக்குன்னு எப்படி தெரியும்? உள்ள கையை விட்டு பார்த்தாதெல்லாம் தெரியும். இவனே என்னமோ நினைச்சு இவன் இப்படி இருக்கானே. சை, நீ என்னக்கா இப்படி சொல்லிக்கிட்டு இருக்க? அப்ப கிணத்து போனாதான் வருவாரு. அங்கேயும் ஒருத்தர் வந்த மாதிரி இல்ல, வீட்டுக்கும் ஒருத்தர் வந்த மாதிரி இல்லையே. பக்கத்து வீடுதான் யா வீடு அப்படி ஒண்ணு தெரிஞ்ச மாதிரி இல்லையே. அவன் உண்டு அவன் சுவாலி ஒன்று தானே அலையுதான். அப்படி ஒரே ஆளு என்கிட்ட சொன்ன மாதிரி இல்லையே. பக்கத்து வீடுல அவனை இவனே அரசு பசல பேசாத, அங்க அவளை பார்த்து இவனை பார்த்தேன் அப்படி ஒருத்தர் ஒண்ணு சொன்ன மாதிரி இல்லையே மாடத்தி. நீ என்ன ரா விடி விடி அவன் வீட்டு வாசலே பாத்துக்கிட்டு இருக்க, யார் வாரா யார் போறான்னு. அதெல்லாம் ஜாமத்துல வருவாளா இருக்கும். அது எப்படி இல்லாம இருப்பான்? பொண்டாட்டி இல்லாம எப்படி இத்தனை நாள் வீட்டுல தனியா இருப்பான்? எவளையும் சேர்த்திருப்பான். அவன் இந்த மாசம் கணக்கு அங்க போய் இருக்காள. பிள்ளை பிறந்த வர வேண்டியதால இங்க ஒத்தியில இருக்கானா கஞ்சி தண்ணி யாரு கொடுப்பா வைப்பா? அவனுக்கு அந்த என்ன இல்ல போல. அவ தாங்க ஆத்தா வீட்டுல இருக்காள. ஏ இல்ல, நீ சொல்ற மாதிரி இல்ல. பக்கத்து வீடுல அது எப்படி சத்தம் கிட்ட கேளாம இருக்கும்? பழக்க விடாம இருப்பாவா? சண்டை கிட்ட வராமையா இருக்கும். அதெல்லாம் அப்படி ஒண்ணும் இருக்காது. சின்னதா இருந்தா டெய்லி சண்டெல்லாம் போட என்ன சத்தக்காடா இருக்கும். இவன் ஒருத்தனா இருக்கான், இவன் எப்படி சத்தம் போடுவான்? அப்படி ஒண்ணும் சத்தக்காடு இல்லையே. ஒரு கூட இருந்தா சத்தம் போடாம பழக்க விடாம இருப்பாவா? நீ சொல்ற மாதிரி ஒண்ணும் இருக்காது.
ஏன் அவன் வீட்டுக்கு கூட்டு வந்தாதால நீ பாத்திருப்ப அப்படி இப்படின்னு சொல்லுவேன். அவன் வீட்டுக்கே ஒரு நாள் கூட்டு வர மாட்டானா? அவன் மத்தியான வெயில் அங்க கிணத்துல யாரு இருக்கா? இப்ப வந்து கிணத்துல ஒரே நாதி இருக்க மாட்டேங்க. ஒருத்தர் கிணத்துல தண்ணி இல்ல, கிணத்துல சுவாலி இல்லைன்னு பூரா ஆளை வீட்டு அழைச்சு வீட்டுலதால இருக்கு. அவன் மத்தியானம் போல கிணத்து கூட்டு வந்து அப்படி பார்க்க விட்டு அப்படி இருந்துட்டு போறான். அதான் உனக்கு தெரியாம போச்சு போல. நீ மத்தியானம் போல ஒரு நாள் கிணத்துல போய் பாரு, அப்ப தெரியும் உனக்கு கோபால் எப்படின்னு. ஏன் நீ சும்மா சொல்லாத, அந்த பையன் நல்ல பையன்ல குனிஞ்சதெல்லாம் நிமிராம போறானே. ஒரே பொம்பளையாள்கிட்ட பழக்கம் நான் பார்த்ததே இல்லை. நீ என்ன இல்ல அதெல்லாம் சொல்லிட்டு அலையுத அப்படி சொல்லாத அந்த பையல. உனக்கு யாச்சுனா அந்த ஆளை சொல்லு பாப்ப, நீ எங்க வச்சு பார்த்தா சும்மா இல்லாத சொல்லிட்டாலே என்ன ஒரு மணியனு. ஏன் உனக்கு இந்த கதை தெரியாதாங்க? அத கோபால பழகிட்டு இருக்க பிள்ளையோட பிரியனுக்கு தெரிஞ்சு போச்சான். கல்யாணம் முடிஞ்ச பிள்ளைய போட்டு பழகிட்டு இருப்பான் போல. அத பிரியனுக்கு தெரிஞ்சு பிரியனுக்கும் கோபாலுக்கும் ஒரு நாள் வலுத்த சண்டையா. என்னடா இப்படி சண்டை போட்டு கிடக்கான்னு பார்த்தா அது பக்கத்து கிணறு சண்டை போட்டு கிடக்கா அப்படின்ட்டாவ. கதை அது இல்லையா, அவன் பொண்டாட்டி இவன் வச்சிருக்கான கோபால, அதான் சண்டையா அப்படின்னு அரசல் பரசலா ஊருக்குள்ள பேசிக்கிட்டு தாவ. நீ தெரிஞ்சாலும் தெரியாத பக்கத்து வீட்டுக்காரி நீ அப்படி காரியத்தை போட்டு அமுக்குவ, நீ சொல்ல மாட்டே வெளியே. அதான் 2-3 நாளா மூஞ்சி தொங்கப்பட்டுக்கிட்டே அலையுதான். ஏன் இப்படி தொங்கப்பட்டு அலையுதான்னு கேட்டா, நான் பொண்டாட்டி பிள்ளையில பாக்கல போல, அதாடி தொங்கப்பட்டு அலையுதான், உடம்பு எதுவும் சரியில்லை போல, அதான் கஞ்சி தண்ணி குடியாம இப்படி சோர்ந்தாலும் அலையுதான் அப்படின்னு நான் நினைச்சுக்கிட்டேன். கதை இதானா? அடுத்த பொண்டாட்டி கூட பேசுவான், சும்மா பாத்துக்கிட்டு இருப்பான். சும்மா அடிச்சு கையை காலை அடிச்சு ஒடிச்சலா போட்டுருவான். இவனுக்கு எதுக்கு இப்படி இல்லாத வேலையில அப்படி பொண்டாட்டி பிள்ளையில பாக்கணும் பேசணும், பொண்டாட்டி ஊருக்கு போக வேண்டியதில்ல, 2 நாள் இருந்துட்டு வர வேண்டியதில்ல, ஆத்தாட்ட சொல்லிட்டு ஏன் தனி மாடு குட்டி பாத்துக்க, நான் என் பொண்டாட்டி பிள்ளையில 2 நாள் இருந்துட்டு வர அப்படின்னு போக வேண்டியதால சும்மா இருக்க பொண்டாட்டிட்டு பேச சும்மா விடுவான் இவனு. அது கோபால கல்யாணம் முடியதுக்கு முன்னே பழக்கமா? ஆமா, அப்பத்துல இருந்து பழக்கம் தான். அது யாருக்கு தெரியாம ராத்திரி போல பேசிடுவா போல, பாக்க இடத்துல பாக்க நேரத்துல பாத்தியா. இது இப்ப பட்ட பகல கிணத்துல போய் பேசும்போது பிரியங்கார எப்படியே பாத்துட்டான் போல. பக்கத்து கிணறு அப்புறம் பார்க்காமையா இருப்பான். அவன் எப்படியே பாத்துட்டான் போல. ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கும்போது அவளை கூட்டிட்டு போய் அடி அடி நான் அடிச்சு மூஞ்சி கிஞ்சிலாம் உடச்சு வச்சிருக்கான். ஒரு நாள் மூஞ்சி வீங்கி வாரா தெரு இந்த நளியில தண்ணி பிடிக்க, எவ்வளவு என்ன மூஞ்சி வீங்கி இருக்கா அப்படிங்க. அது ராத்திரி செவுத்துல போய் மோதிட்டேன் அப்படின்ட்டாலே ஏன்டா கதை இதான். இரண்டு பேரும் பழக்கம் வந்திருக்கான், அவனுக்கு தெரிஞ்சிருக்கு, அதான் கொள்ளு கொள்ளு போட்டு கொண்டிருக்கான். ஏன்டா கண்டக்கு அப்படி சொல்லிட்டா செவுத்துல போய் மோதிட்டான்னு. தலையில ஒரு நாள் பூ இல்லாம இருக்க மாட்டாளே. அங்க வீட்டுல கஞ்சி காய்க்கு அரிசி பருப்பு இருக்கோ இல்லையா, இவ தலையில டெய்லி ஒத்த ரோசா பூ ஒண்ணு குத்திக்கிடுவா. அவளுக்கு பேரே ஒத்த ரோசா தான். ஆமா, ஒத்த ரோசா ஒத்த ரோசா பாவா. அப்படியே ஒரு ஆட்டு இப்படியே ஒரு ஆட்டு ஆட்டாது பூரா கோபால பக்கம் அந்த ஆட்டு ஆட்டினாங்க. நானும் வேற எந்த பையிலும் சிக்கி பண்ண பார்த்தா கடைசி நம்ம கோபால் போய் சிக்கிருக்கான இழுச்சுவான் என்ன செய்ய இவனை. அது எல்லாம் கோபால் வாங்கி கொடுத்த பூவாதான் இருக்க மாதிரி. அவன் பிரிய எங்க வேலைக்கு போன பூ வாங்கி கொடுக்கறதுக்கு? அவன் தான் வீட்டை விட்டு வெளியே போக மாட்டானா. அவனுக்கு வேலையே சாப்பிடுற வேலை தான். சாப்பிடணும் படுக்கணும் சாப்பிடணும் படுக்கணும், அதான் அவன் வேலை. அவன் என்னத்து பூ வாங்கி கொடுத்துருப்பான். இந்த கோபால் போய் இந்த சின்னதாய வீட்டுல இருக்க விடாம நித்தான் சண்டை போட்டு சண்டை போட்டு வேலைக்கு அனுப்பி அவன் ரூபாய் பூரா இவன் தானே கொடுக்க கோபால்ட்டு அவன் பூரா இவனுக்கு பூ வாங்கி கொடுக்காம போல. ஒத்த ரோசா அதான் ஒத்த ரோசா வச்சுக்கிட்டு ஆட்டிக்கிட்டு அலையுதா. அந்த பிள்ளை ஒரு அப்ராணி பாத்தியா, ஒரு ஆளை நீனு பேசாது. இவன் ஒண்ணுக்கு ஆமண்டான் போல, இருக்க இடம் பூரா வாய் வச்சுட்டு அலைவான் போல. அந்த பிள்ளை பாவம் பிள்ளை பக்கம் அங்க ஆத்தா வீட்டுல போய் கிடக்கு. இவன் அவன் இஷ்டத்துக்கு அலைய வேண்டியதான் போலன்னு எங்கெல்லாம் கூட்டு அலைஞ்சானோ தெரியல அவளை. முந்தி அந்த பிள்ளை குத்தையாம வேலைக்கு போச்சுல, காய் பறிக்க களை வெட்ட போற நட போற பூரா ரூபாய் இவன் தானே கொடுத்து இவன் பூரா அந்த ஒத்தராசா கொண்டு சேர்த்துட்டான் போலன்னு. ஆம்பை வேற ஆம்பை இவனும் ஆயிதான ஊருக்குள்ள இப்படி.
ஏ கோபாலு, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? முந்திய மாதிரி நம்ம என்னமோ அங்க இங்கன்னு சந்திச்சுலாம் பேச முடியாது. என் புருஷனுக்கு சந்தேகமாயிட்டு என்ன ரொம்ப சந்தேகப்படுதான். ஒரு நாள் நீ போன் அடிச்சா நான் சொல்லு கோபாலு அப்படின்ட்டு, கோபால யாரு கோபால யாருன்னு அப்படிதான் காட்டி என்னை போட்டு அடி அடின்னு அடிக்கான். நான் எங்க அம்மாவுக்கு சொந்தக்கார பையன், சித்தப்பா பையன், சித்தி சித்தப்பா பையன் அப்படின்னு சொல்லி ஏமாத்தி வச்சிருக்கேன். ஆனா நீ நம்ம அடிக்கடி போன் பண்ணாத, நானே உனக்கு போன் பண்ணது சரியா? நானே உன்னை பாக்குறதுக்கு வரேன் பாக்கணும்னா.
அவனுக்கு எப்படி தெரிஞ்சு ஒத்தரசா? உன் புருஷன் என்ன அப்படி விவரமான ஆளா? நீ என் காதுல பூச்சுட்டுட்ட. அவன் ஒரு கேனையும் ஒரு குவாட்டரையும் கொடுத்து அவன் பாட்டு குடிச்சு மலர்ந்து கிடப்பான். நீ என்ன பாக்குற பாக்கன்னு சொல்லிட்டு இருக்க. ஒன்னு பார்க்காமல என்னால ஒரு நாள் கூட இருக்க முடியாது. நீ என்ன பாக்கல, அவன் வீட்டுக்கு அவனை பார்க்க வந்துருவேன்.
ஆமா, முந்தி கல்யாணம் முடியறதுக்கு முன்னே அப்படிதான் என்கிட்ட பழக்க விட்டேன். கல்யாணம் முடிஞ்ச பிறகு ஏன்னா நீ மறந்துட்ட. நான் தான் அடிக்கடி போன் பண்ணி ஏன் கோபால் எப்படி இருக்க எப்படி இருக்க, நான் தான் உன் பின்னாடி அலைஞ்சேன். என் பொண்டாட்டி இருக்கா அப்புறம் பேச அப்படின்னு போன வச்சுட்டு போன வந்தால நீ இப்போ பொண்டாட்டி பிள்ளை வேற போயிட்டானு வேற ஆள் இல்லைன்னு என்கிட்ட பேசணும்னு என்ன தேடி வாரியா? நீ சரியான அதை பொண்டாட்டி இருந்தா அடுத்த நீ திரும்பி கூட பார்க்க மாட்டே. உன்னை நம்பிலாம் இருக்க முடியாது. உன்னை நம்பி என் புருஷனெல்லாம் கைவிட முடியாது.
அப்படிலாம் இல்ல, நீ என்ன தப்பா நினைச்சுக்கிடாத. அந்த மாமனை மாமன் முதல் முதல்ல ஒன்னதான் மனசுல நினைச்ச, நீ தான் என் முதல் பொண்டாட்டி. அதை நீ மனசுல புரிஞ்சுக்கோ. சும்மா உன் புருஷனை விட்டு வர முடியாது விட்டு வர முடியலன்னு சொல்லிட்டு இருக்காத. சின்னதாயெல்லாம் சும்மா ஊர் அறையெல்லாம் கல்யாணம் பண்ணிருக்கு. நீ தான் எனக்கு முதல் பொண்டாட்டி, அதை நீ மனசுல வச்சுக்க.
ஆமாமா, சும்மா நீ என் காதுல பூ சுத்த, நான் ஏற்கனவே ரோசா பூ வச்சுதான் வந்திருக்கேன். இவன் என் காதுல பூ சுத்தா நான் தலையில பூ இல்லாம வந்திருக்கேன் போல. சரி சரி, என் புருஷனுக்கார ரொம்ப சந்தேகமாயிட்டான் வேற, எங்க போற எங்க போறேன்னு கேட்டுக்கிட்டு இருந்தான். நான் தான் வயல் வரைக்கும் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா ஏமாத்திட்டு வந்திருக்கேன். நான் போக நேரம் ஆயிட்டுனா அப்புறம் இங்க கிணத்துக்கு வந்துருவான் என்ன தேடி. அப்புறம் நம்ம ரெண்டு பேத்துக்கும் சங்கடமாயிரும். ஏற்கனவே ரொம்ப சந்தேகத்துல தான் என்ன பாத்துக்கிட்டாங்க. ஏன்னா பிறகு கூட கொஞ்சம் சந்தேகப்பட்டு நம்ம ரெண்டு பேரும் உண்மை தெரிஞ்சுட்டுனா அவ்வளவுதான், என்ன வீட்டுக்குள்ள போட்டு கொல்லு கொல்லு கொன்னே போடுவான். அதனால நான் வீட்டுக்கு போறேன்.
மாமன் உன்ட்ட பேசணும்னு ஆசையா வந்திருக்க. நீ என்னடா வந்து வராம காலைல வெந்நீர் ஊத்துன மாதிரி நான் போறேன் நான் போறேன்னு சொல்லிட்டு இருக்க. உனக்கும் புருஷன் தான் முக்கியம், அந்த மாமன் முக்கியம் இல்லையா? மாமன் உன்ட்ட பேசணும்னு எவ்வளவு ஆசையா வந்திருக்க, நான் சொன்னதே சொல்லிட்டு இருக்க. நீ என்னடா போறேன் போறேன்னு சொல்லிட்டு இருக்க.
ஆமா, உனக்கு ஆசை திடீர் திடீர்னு வரும், திடீர் திடீர்னு காணாம போயிரும். பொண்டாட்டி பிள்ளைகள் வந்து அந்த ஒத்தரசம் உனக்கு ஞாபகத்துல இருக்க மாட்டேன். ஏ என்ன இன்னைக்கு நான் உன்கிட்ட பேசணும்னு நினைக்கிறேன், நீ வருவியா கோபால்? உனக்கு எப்பவும் உன்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கணும்னு உனக்கு ஒரு எண்ணமாகும். நான் என் பொண்டாட்டி பிள்ளைகள் பேசண்டாமா அப்படி இன்னைக்கு பொண்டாட்டி பிள்ளைகள் இல்லைன்னு என்ன தேடி வந்திருக்க. அதுக்காண்டி நான் என் புருஷனை விட்டுட்டு வர முடியுமா? வாங்க கூட இன்னைக்கு நீ இருப்ப நாளைக்கு இருக்க மாட்டேன். எனக்கு எப்பனாலும் எனக்கு என் புருஷன் தான் முக்கியம்.
சரி சரி, உனக்கு உன் புருஷனா முக்கியம். சரி சரி, எத்தனை நாள் நீங்க உன் புருஷன் பேச்சு கேட்டு உன் புருஷன் முக்கியம் முக்கியம் போறேன் போறேன்னு பாப்போம்.